எலெக்ஷன் என்று வந்து விட்டாலே சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது. சின்ராசாருன்னு கேக்குறீங்களா? ஆட நம்ம மோடிஜிதான் பீகார்ல போய் பேசியிருக்கிறாரே. ஏ tamilnadu மே DMK மே மித்ரோ கத்ரோ வித்ரோ. ஏ tamilnadu மே DMK மே மே பீகார் மக்களே துன்புறுத்துறா ஹே ஹே கர்த்தா ஹே கர்த்தா ஹே கர்த்தா ஹே அப்படின்னு மோடிஜி பேசியிருக்காக.
tamilnadu में DMK के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
மோடிஜி ஏன் இப்படி பேசினாருன்னா வேற ஒரு காரணமும் இல்ல, பீகார்ல எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்துட்டா நம்மால ஒருமைப்பாட்டை பத்தி பட்டைய கிளப்புவாருங்க. We are Indians, we proud Indians, Indians all are my brothers and sisters. இத தவிர வேற ஒரு வார்த்தையும் அவர் வாயிலிருந்து வந்ததே கிடையாதுங்க. ரொம்ப அழகா சொல்லுவாருங்க, நம்ம இந்துக்களின் எதிரி யார் தெரியுமா? காங்கிரசுமே ரெண்டு மாடு இருந்தா ஒரு மாட்டை புடுங்கி கொடுத்துருமே. ஆனா நம்ம மோடிமே இந்துக்கள் கிட்ட இருந்த மொத்த மாட்டையும் வாங்கி அதானி கிட்ட கொடுத்துட்டாரே. இந்த சென்ஸ் இந்துக்கள் எல்லாம் மாட்டை வித்து போட்டு வச்ச LIC policy எல்லாத்தையும் அதானிக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்ல வந்தேன். ஏனுங்க மோடிசி, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதாவது மோடிசி, நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப எதுக்கு தெரியுமா நான் கூலிங் கிளாஸ் போட்டேன்? உங்களை பத்தி பேசும்போது உங்க அளவுக்கு மேக்கப் போட முடியுமான்னு பார்த்தேன். முடியல மோடிஜி, நீங்க டாப்பு டாப்பு டாப்புங்க. அப்புறம் மோடிஜி, நீங்க இந்த பீகார் எலெக்ஷன்ல போய் பேசுனீங்கல்ல, அது கரெக்ட் தான். பீகார் மக்களை துன்புறுத்துகிறார்கள். ஆனா அந்த DMKன்னு சொன்னீங்கல்ல, அது தப்பு, அப்படி சொல்லிருக்க கூடாது. பீகார் மக்களை பீகாரிகளே துன்புறுத்துகிறார்கள். இங்க இருக்கிற ஒரு சில பீகாரிகள் எல்லாம் சேர்ந்து, அதாவது ஆட்சியில இருக்கிற பீகாரிகள் இந்த உழைக்கும் மக்களுக்கான கல்வியை கொடுப்பது இல்லை, இந்த உழைக்கும் மக்களுக்கான வேலை வாய்ப்பை இங்க உருவாக்கி கொடுக்கறதுக்கு தயாராவே இல்லை. அவ்வளவு ஏன், இங்க இருக்கிற பீகாரி மக்கள் மேல இவங்களுக்கு 1% அக்கறை கூட இல்ல. அதனால அந்த பீகார்ல இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து வேலை வாய்ப்பை தேடி தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, சவுத் இந்தியா முழுக்க வந்திருக்கிறாங்க. இப்படி சவுத் இந்தியா முழுக்க வந்த இந்த பீகாரி மக்களை ஆந்திராக்காரங்க சூப்பரா பாத்துக்கிறாங்கோ, கேரளாக்காரங்க அல்டிமேட்டா பாத்துக்கிறாங்கோ, கர்நாடகாக்காரங்க நல்லா பாத்துக்கிறாங்கோ, தெலுங்கானா தெளி வச்சு தெளி வச்சு பாத்துக்கிறாங்க. ஆனா tamilnadu இல்ல இல்ல திமுக மட்டும்தான் பீகாரி மக்களை கொடுமைப்படுத்துறாங்கோ. யானுங்க மோடிஜி, நீங்களே நேர்ல வந்து பாத்தீங்களாக்கு? எப்ப பாத்தீங்க?
இல்ல நயினார் நாகேந்திரா, annamalai என்ன, வானதி, தமிழ் இசை இவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கான லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்தாங்களா? அப்படி ஏதாவது உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அது பேக் நியூஸுங்க. பேக்னா பின்னாடி இல்ல, பின்னாடி news இல்ல, அட ஃபேக் நியூஸுங்க. ஏக் ஃபேக் நியூஸ்மே இவங்க கொடுத்தாங்க மே, அந்த ஃபேக் நியூஸுமே நீங்க பிரதமருமே பரப்பக்கூடாதுமே, அப்பப்பவாவது பிரதமர் மாதிரி நடந்துக்கணுமே. அதத்தானே நாங்க சொல்றோம், நடந்துக்கணுமே நடந்துக்கணுமே, நடக்கலையே. இங்க இருக்கிற பீகாரி மக்கள் உங்களுக்கான பதில சொல்லி இருக்கிறாங்க, கேளுங்கோ.
நம்ம பேர் பப்பு. நான் இங்கே கோயம்புத்தூர் 15 வருஷம் வேலை செய்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் tamilnadu நல்லா பார்க்குறேன், இன்னொரு நல்லா பார்க்குறாங்க. அண்ணா தம்பி அம்மா எல்லாமே இங்கே இருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணுறவங்க. இன்னொரு யாரே ஃபேக் news போட்டு விட்டாங்க. எந்தவே பிரச்சனை எல்லாமே நம்ம நல்லா இருக்கு.
ஐயையோ வட இந்திய சகோதரர்களே, இதெல்லாம் நீங்க தமிழ்ல சொல்லிட்டீங்களே, ஹிந்தி மேலே போலுங்க. ஹிதர் மே தமிழ்நாட்டிலே ஹே, பீகாரி மக்கள் நாங்களும் ஹே, மகிழ்ச்சியா இருக்கிறோம் ஹே, பீகாரை விட மகிழ்ச்சியா இருக்கிறோம் ஹே. இங்க இருக்கிற ரெண்டு பீகாரிகள் தாமே இங்க இருக்க tamil மக்களை டார்ச்சர் பண்றாங்க ஹே. ஒருத்தர் பேரு ரவி, இன்னொருத்தர் பேரு ரங்கராஜ். அவ்வளவுதான். இந்த பதில சொல்லிருங்க மோடி கிட்ட. இந்தியாவில் பிரதமராக இருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களே வணக்கம். நமக்கு பல கூடுதல் பொறுப்புகள் இருக்குங்க. இந்தியாவின் உயிர் வாக்கியமான வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத பேணி காப்பாத்துறது, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அப்படின்னா பீகாரி மொழி பேசுற பீகாரி மக்களும் tamil மொழி பேசுற tamil மக்களும் அனைவரும் ஒற்றுமையாக ஒருமைப்பாட்டுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத ஒரு பிரதமர் பெருமையா பேசணும். ஆனா பிரதமர் என்ன பேசுறாருன்னா, எலெக்ஷன் வந்துட்டாலே போதும். தப்புங்க மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களே, ரொம்ப தப்பு. எங்க முதல்வர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அறிக்கையை படித்து வருகிறேன் மன்னா. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி அது இல்லைங்க, ஒரு நிமிஷம் தேடுற வரைக்கும். முதலமைச்சர் கண்டனம். பீகார் பரப்புரையில் தமிழ்நாட்டின் வேலை செய்யும் பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற பிரதமர் மோடியின் பேச்சுக்கு முதலமைச்சர் mk stalin கடும் கண்டனம். இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சர் mk stalin ரொம்ப ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கிறாரு இந்திய நாட்டுடைய பிரதமருக்கு. பிரதமரா இருக்கிற மோடி அவர்களே, பிரதமரா இருக்க ட்ரை பண்ணுங்க. பிரதமரா இருக்கணும்னா நீங்க பிரதமரா தான் இருக்கணும், மோடியா இருக்க கூடாது. பாஜக கார மாதிரியோ RSS கார மாதிரியோ பேசக்கூடாது. மனிதனாக கூடுதல் பொறுப்புள்ள ஒரு பிரதமராக பேசணும். என்ன சார், ஒரு எலெக்ஷனுக்காக இவ்வளவு கேவலமாவா சார் போவீங்க? சார் நான் சார் ஒண்ணுமே இல்ல, சாதாரண யூடியூபர். நானே வட இந்திய சகோதரர்களுக்காக பேசியிருக்கேன். எங்க ஊர்ல இருக்கிற சில யூடியூபர்ஸ் எல்லாம் இவங்க வட இந்திய சகோதரர்கள் ட்ரெயின்ல வித்தவுட்ல வர்றத பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்பவும் நாங்கெல்லாம் அதைத்தான் சொல்றோம், வரட்டும், ரொம்ப கஷ்டத்துல வராங்க. இங்க நம்ம 3 நேரம் சாப்பாடாவது கிடைக்குது, அங்க அவங்களுக்கு அப்படின்னு என்னன்னே தெரியாதவங்க இருக்காங்க. அப்படி இங்க வேலை வாய்ப்பை தேடி வர மக்கள் இங்க வந்து உங்க குழந்தைங்களை இங்க படிக்க வைங்க, இங்க சம்பாதிச்சு அடுத்த முறை நீங்க ஊருக்கு போறப்ப டிக்கெட்ல ரிசர்வ் பண்ணி சும்மா கெத்தா போங்க. அதுக்கு அடுத்த முறை போறப்ப இன்னும் நல்லா சம்பாதிச்சு பிளைட்ல போங்க. இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சமத்துவமும் சமூக நீதியும் சுயமரியாதையும் ரொம்ப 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 முக்கியம். தந்தை பெரியார் இந்த மண்ணில் இருந்ததால் அதை நாங்க முன்னமே பெற்றுட்டோம். 2000 வருடமா ஆரியர்களுக்கு அடிமையா இருக்க இந்த சூத்திரர்களுக்கு, இந்திய சூத்திரர்களுக்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்கிற சூத்திரர்கள் மட்டும் சுயமரியாதையை பெற்றா பத்தாது, இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா சூத்திரர்களும் சுயமரியாதையோட இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட மாடலின் கொள்கை. நீங்க பிரதமரா பேசியிருந்தீங்கன்னா இதத்தான் பேசியிருந்திருக்கணும். என்ன பண்றது, bjp காரங்களா பேசுனீங்கன்னா இதத்தான் பேசுவீங்க. ஒடிசால போய் ஒடிசா எலெக்ஷன் டைம்ல போய் என்ன பேசுறீங்க? ஒடிசா கோவில் சாவிமே இதர் மே ஜாத்தா ஹே. நல்லா கேட்டுக்கோங்க மோடிஜி, இந்தியாவினுடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டோட பங்கேற்பு ரொம்ப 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 முக்கியமானது. நீங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இந்தியாவோட பெருமை பேசணும்னு பேசுவீங்கல்ல, அப்ப நீங்க தமிழ்நாட்டை பத்தி தான் பேசுறீங்க. ஏ திருக்குறள் மே திருக்குறள் மே ஆதும் ஊத்தா ஆவதும் கேத்தா கூல் மே ட்ரிங்க் ஆஃப்டர் பாத் ஈவன் கிழிஞ்ச சட்டை உங்களுக்கு பொருந்தாது, உங்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. இன்னைக்கு போட்டு நீங்க நாளைக்கு போட மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுகிட்ட இதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் எங்க மக்கள் கிட்ட நாங்க சொல்லணும்ல. ஈவன் கிழிஞ்ச துணியா இருந்தாலுமே அதை துவைச்சு போட்டுக்கோமே. இதெல்லாம் சொன்னது தமிழ்நாடுமே. வெளியெல்லாம் போய் இந்தியாவை பத்தி பேசும்போது தமிழ்நாட்டை பத்தி பெருமையா பேசுற நீங்க இந்தியாக்குள்ள பேசும்போது மட்டும் ஏன் இப்படி சந்தியாவை இந்தியான்னு தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேண்டாம் மோடி, வேண்டாம். நாம் அனைவரும் இந்தியர்கள். இந்தியா எனது தாய் நாடு, அவ்வளவுதான். இதுக்கு மேலையெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா நீங்க திருந்த போறது இல்ல. பீகார் சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை நீங்க அப்படியே தமிழ்நாட்டுல எப்படி இருக்கிறீங்கன்னு சொன்னீங்களோ அது உங்க மோடிஜிக்கு உரைக்கிற மாதிரி ஒரு தடவை சொல்லுங்க. அத நாங்களே எடிட்டிங்ல போடதான் போறோம். சொல்றது தானே ஃப்ளோலங்க.
யாரே ஃபேக் news போட்டு விட்டாங்க. எந்தவே பிரச்சனை எல்லாமே நம்ம நல்லா இருக்கு.
அட அதுவும் புன்னகையோட தான் சொல்றோம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்களும் புன்னகையோடயே இருங்க. நன்றி, வணக்கம்.